இந்த ஃபால்ஸுக்கு தான் இப்போ நாம் ட்ரெக்கிங் கிளம்ப போகிறோம். இந்த ஃபால்ஸ் எங்கே இருக்குது, எப்படி போகணும் அப்படின்றத பார்க்கலாமா? இந்த ஃபால்ஸுக்கு பொதுவாக அலௌடே கிடையாது. ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டி இது. அதுவும் இந்த இடம் கேரளான்றதுனால பயங்கர ரெஸ்ட்ரிக்டட் ரூல்ஸ். எப்படி போகலான்னு ஆரம்பிக்கலாமா? வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கிடைக்கும். நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்கன்னா முக்கியமான விஷயங்களெல்லாம் கட்டாயிரும். பார்க்கலாமா? வாங்க. குளிக்கிறதுக்கு தாங்க பேசிகிட்டு இருக்கோம். எப்படியாவது ஐயோ அஞ்சு நிமிஷம் முடியா அப்படின்னு ரொம்ப ஸ்டிக் பண்ணுறாரு. ஆ உக்காருவோம். ஏப்பா செம்மையாக இருக்கும் அதில் குளிச்சா. ஆ வேற லெவலில் இருக்கும்.
க்ரௌடு இல்லாத செம்மையாக இருக்கும்.
அப்புறம் என்ன பண்ணுறோம், இந்த வெறியை போய் இன்னைக்கும் லக்கம் ஃபால்ஸில் போய் தீர்த்துக்கிறோம், வேற வழி இல்லை. அருவிக்கு பக்கத்துலேயே திரும்ப திரும்ப எழுதி போட்டிருக்காங்க, டேய் குளிக்காதீங்கடா எரும மாடுகளான்னு. இந்தா தண்ணீரில் நுழைய வேண்டாம். ஆனால் ஒன்றும் ஃபைனல்லாம் போடலையா ப்ரோ அதில்? ஐயோ அதான் நீ போடல இல்லை ஃபைனல் இப்போ போ.
ப்ரோ அந்த சைடுமே ஒரு ஃபால்ஸ் இருக்கு ப்ரோ. ஆமா,
ஒரே தண்ணி தானே, அப்படியே அந்த பக்கம் கொட்டுறது தானே. ஒரு ஒரு மினி அதிரப்பள்ளி மாதிரியே இருக்கு இது.
ஆனா ஃபுல்லா கடி எறும்பு அதிகமா இருக்கு. சரி வாங்க ப்ரோ, போட்டோ எடுத்துட்டு கிளம்புவோம்.
ஆ
இல்லை ஒரு பத்து நிமிஷம் உட்காருவோமா?
உக்காருங்க போ.
நீங்க என்ன பண்றீங்கன்னு பாக்குறது தான் அவருக்கு வேலை, வேற ஒன்றும் வேலை கிடையாது.
நல்லா இல்லை.
பாய் பாய் Thoovanam falls. கிளம்பியாச்சுங்க. சக்ஸஸ்ஃபுல்லி. என்ன குளிக்க முடியலைங்கிற ஒரே வருத்தம் தான். வாங்க கிளம்பலாம். Come on, bye. Love you Kerala, love you Thoovanam falls. குளிக்கிறதுக்கு பர்மிஷன் கேட்டிருக்காங்களாம். குளிக்க விட்டாங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும், மாசாக இருக்கும். இங்கே தான் விடுவார்னு நினைக்கிறேன்.
இங்க வந்தா
ஆ okay okay.
நீந்த வேண்டாம், நீந்த வேண்டாம்.
நீந்தலாமா?
ஆ
சும்மா வெயிலுக்கு கொஞ்சம் நினைச்சிட்டு வரது.
பாய் பாய் Thoovanam falls. கிளம்பியாச்சுங்க முடிச்சுட்டு. ஏ எங்கே பாதை? அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நாலு பார்ட்டு போட்டிருக்கோம். எப்படி இந்த வீடியோ இருக்குது, இந்த லொக்கேஷன் எப்படி இருக்குது என்னன்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. ஓகேவா? ரொம்ப ரிஸ்க் எடுத்து ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணி அப்படி தாங்க இந்த வீடியோஸ் எல்லாம் எடுக்கிறோம். நீங்கள் போடுற லைக்ஸ், நீங்கள் போடுற கமெண்ட்ஸ் தான் எங்களுக்கு ஒரு உற்சாகம் கொடுக்கும். மறக்காமல் லைக்ஸ் போட்டு விடுங்க. ஆமாம், அதே போல் இது போல் இந்த Thoovanam falls trekking போகிறவனும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஒரு ஒரு இடத்தோட கைடு ஃபுல்லாகவே நம்ம சேனலில் இருக்குது. எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அடுத்து அமர்நாத் போகிறோம். அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் வரும். தொடர்ந்து stay tuned for next video. Thank you. செம்ம எக்ஸ்பீரியன்ஸுங்க எங்களுக்கு.
போதும் ப்ரோ.
செமையாக இருந்துச்சுல ட்ரெக்கிங்.
ஆ செம்மையாக இருந்தது.
எல்லாத்தையும் தான் பார்க்கணும். போகலாம் போகலாம் போகலாம், வீடியோ முடிச்சுக்கலாம். கைடு செம்ம கைடுங்க எங்களுக்கு, செம்ம சப்போர்ட்டு. அங்கங்கே நல்லா உக்காந்து அவரோட கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு சூப்பராக வந்தார். அவரோட சொந்த ஊர் மூணாறு. செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் இன்னைக்கு. மணி எத்தனை? ஒன்றே முக்கால், ரெண்டாக போகுது. Super super.
இல்லை சொல்லி வச்சா நாளைக்கு உங்கள்கிட்ட வாங்கிக்கலாமான்னு கேட்குறேன்.
என்னது?
உங்களுக்கும் தமிழ் ஃபுல்லாக தெரியுமா?
ஆ, ஏதோ தெரியும் ஒரு அளவு.
ஆனால் ஃபுல்லாக மலையாளம் தான்.
ஆமாம்.
Okay okay okay, thank you thank you உங்களுக்கு நன்றி. பாய்.
எங்க அந்த குச்சி?
எல்லாரும் எங்கே போயிட்டீங்க? நான் தான் கடைசியா. ஏய்
எங்கேயாச்சும் இருக்கான்னு பாருங்க,
சபா உக்காருங்கப்பா கொஞ்சம்.
தேடி பாருங்க.
நான் அதுவா
செம்ம சூப்பராக இருக்கு,
இதுதான் சாதம்.
எது
முடவாட்டுக்கால்.
உக்காருவோம் இங்கே.
இருக்குல்ல ப்ரோ.
சரி கிளம்புங்க.
ப்ரோ ஒரு ஃபோட்டோ எடுங்க ப்ரோ. நான் யாராவது பின்னாடி இருந்து
புது ரூட்லேயே போகலாம், புது பாதையிலேயே போகலாம் போகும்போது. வெற்றிகரமாக தூவானம் ஃபால்ஸ் ட்ரெக்கிங் முடிவடைந்து விட்டது. திரும்ப ஆலம்பெட்டி ஸ்டாப் அந்த ஆஃபீஸ்க்கு வந்துட்டோம். ஏய் போய் ஒரு நன்னாரி சர்பத்து, ஸோ நன்னாரி டீ.
போட்டாரியா டிஷர்ட்டு எப்படி இருந்துச்சு?
அருமையான அருமை அருமை.
ஆ, அருமை. ட்ரெக்கிங் முடிச்சுட்டு திரும்ப ஆலம்பட்டி ஆஃபீஸ்க்கே வந்துட்டோம். வெற்றிகரமாக முடிந்தது. சரஸ்வதி பஸ் சர்வீஸ். இதுதான் என்ட்ரன்ஸ் கேட்டு. இதுதான் என்ட்ரன்ஸ் கேட்டு.
எவ்வளோ சூப்பரான கேட்டு பாங்க, எக்ஸ்பென்சிவான கேட்டு இது.
செக்
ஃபைனலி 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 ரோட பார்த்துட்டோம், முடிச்சிட்டோம்.
சொல்லுங்க சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்கப்பா. ஃபஸ்ட்டு
வந்து வாங்க, இந்த சைடு வந்துருங்க.
எங்கே போயிட்டு வந்திருக்கிறோம்?
அருவிக்கு பேர் மறந்து போச்சு.
எந்த அருவி?
இன்னும் நாலஞ்சு நட போனாதான் லக்கமா Thoovanam
அப்ப லக்கமா? ஆ, அதனால உங்களுக்கு மட்டும் பனிஷ்மெண்ட் உண்டு, நாளைக்கும் போகணும். வெற்றிகரமாக முடிவடைந்து விட்டது.
completed the journey.
Thank you thank you Alampatti.